ஐயா, ஒரு சிறிய வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். இந்த கட்சியிலே சேர்ந்து பணிபுரிவதற்கான வாய்ப்பு, இந்த கட்சிக்கான உழைப்பை கொடுப்பதற்கான வாய்ப்பு, நான் எப்போதுமே உழைப்பதற்கு சளைத்துக் கொள்வதே கிடையவே கிடையாது. அது நான் வந்திருக்கக்கூடிய நிலையே இதற்கான சான்று. இந்த கட்சிக்காக உழைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இந்த வயதில் தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இப்போதே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து விட்டது. வரும் வியாழக்கிழமை அன்று என்னுடைய பிரசவத்திற்கான தேதி. குழந்தை பிறந்தவுடனே உங்களுடைய கைகளில் வைத்து அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டும் என்று என்னுடைய ஆசை. அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, நன்றி, நன்றி. பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
ஹலோ ஹலோ
ஐயா காயத்ரி மகாதேவினி உங்கள் பாதம் தொட்டு வணக்கங்கள் ஐயா.
ஆ பெண் குழந்தை பிறந்திருக்குது, வாழ்த்துக்கள். எல்லாமோட இறைவனுடைய அருளால் லட்சுமியே பிறந்திருக்கிறாங்க, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க ஐயா, உங்களுடைய ஆசீர்வாதம் தாங்க எல்லாமே.
நல்ல தாயும் சேயும் உடல்நலத்தோட வீடு திரும்ப என்னுடைய வாழ்த்துக்கள். குழந்தை நல்லா பெருசாகி நோய் நொடியெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு வளர்ந்து எல்லா வளங்களும் பெற்று உங்களையும் உங்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமா.
நிச்சயமாங்க ஐயா, நிச்சயமா. கண்டிப்பாங்க. சீக்கிரம் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் உடல்நலம் சரியாகி நம்மளுடைய கட்சிக்காக உண்மையாக உழைப்பதற்கு காத்துட்டு இருக்கேங்கய்யா.
ரைட்டுமா, ரைட். நல்லா நல்லா ஆகட்டும். நல்லா ரைட் ரைட், வாழ்த்து.
நாளை நமதே ஐயா.
ரைட்டுமா, ரைட் ரைட், ஓகே.
ஐயா, நீங்க நீங்க வைக்கிற பெயருக்காக தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே காத்துட்டு இருக்கோம்.
வாழ்த்து சொல்லு. சரிம்மா, ரைட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட் ரைட்,
நன்றிங்க, நன்றிங்க. அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருப்பு காயத்ரி.
ரைட்டுமா, ரைட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட்.